TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். தமிழக போஸ்ட் ஆபீஸ் 4442 வேலை வாய்ப்புக்கு வந்து பலரும் வந்து விண்ணப்பம் செஞ்சுட்டு இருக்காங்க. கடைசி தேதி வந்து வரும் ஏப்ரல் 15. இப்போ வந்து அப்ளை பண்றப்ப ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதனால வந்து அப்ளை பண்ண முடியாம நிறைய பேர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா OTP. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சொல்யூஷன் இருக்கு. அதாவது நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம். OTP உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு வரலைன்னா அந்த மொபைலையே வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணிருக்கோம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரெஜிஸ்டர் இயர், அந்த ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுது. செகண்ட் ஸ்டெப்ல வந்து ஆஃப்லைன் மூலமா பேமெண்ட் பண்ணலாம், இல்ல ஆன்லைன் மூலமா பே பண்ணலாம். இந்த ரெண்டு ஸ்டெப் வந்து ஈஸியா கம்ப்ளீட் பண்ண முடியுது. தேர்ட் ஸ்டெப் வந்து அப்ளை ஆன்லைன் இயர் அப்படின்னு கொடுக்குறீங்க. உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சர்க்கிள் செலக்ட் பண்றீங்க, OTP வருது, ஓகே கொடுக்குறீங்க. அடுத்து வந்து உங்களுடைய பர்சனல் டீடைல்ல வந்து இமெயில் ஐடி கொடுக்குறீங்க, ஸ்டேட்டஸ், கரண்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்குறீங்க. அடுத்து வந்து உங்களுடைய மார்க் ஷீட் மார்க்ஸ் வந்து அப்டேட் பண்றீங்க. அடுத்து வந்து லொகேஷன் ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா என்னவாகுது அப்படின்னா லோட் ஆகுது. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து திரும்பவும் லோட் ஆகுது. இம்மிடியட்டா என்ன ஆகுது அப்படின்னா இந்தியா போஸ்டோட ஹோம் பேஜ் வந்து வந்துருது. ஸோ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. திரும்பவும் வந்து அகைன் இந்த பேஜுக்கு தான் வரணும். ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம், சர்க்கிள் கொடுக்குறோம், திரும்ப என்டர் பண்றோம், திரும்ப சேம் ப்ராப்ளம். இந்த பிரச்சனையினால வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அப்ளை பண்ணாம இருக்காங்க. அவங்கள நீங்களும் ஒருத்தரா? அதுக்கு இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. மார்னிங் 6 o'clock வந்து ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? கண்டிப்பா வந்து உங்களால அப்ளை பண்ண முடியும். அதே போல நைட் ஒரு 11 o'clock மேல ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையினால வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாம இருக்கீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றது. இல்ல வேற ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.